Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரயிலை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, எல்லாருமே வந்து railway ஸ்டேஷன் போயிருப்போம். அங்கே வந்து விதவிதமான ரயில்கள் எல்லாம் நின்றுருக்கும். அந்த ஒவ்வொரு ரயிலையும் பார்த்தீங்கன்னா, ஒரு ரயில் ஒரு கலரில், இன்னொரு ரயில் இன்னொரு கலரில் அப்படின்னு சொல்லி கலர் கலராக இருக்கும். இந்த கலர்களில் முக்கியமாக இருக்க கலர் பார்த்திங்கன்னா சிவப்பு, நீலம், பச்சை. ஏன் இந்த ரயில்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தனித்தனியாக வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து என்றைக்காவது நம்ம நினச்சிருப்போம். அதுக்கான கொஷின் வந்து கொஷினாகவும் இருக்கும், அதுக்கான ஆன்சர் தெரியாமவே நம்ம இருந்திருப்போம். அந்த விஷயத்த நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இந்திய railway தான் வந்து இந்தியாவோட மிகப்பெரிய போக்குவரத்து நெட்வொர்க்காக இருக்குது. ஆசியாவின் இரண்டாவது பெரிய நெட்வொர்க்காகவும் உலகிலே நான்காவது பெரிய நெட்வொர்க்காகவும் வந்து இந்திய railway வந்து இருக்குது. நாட்டில் அனைத்து மூலை முடுக்கிலும் indianrailway நெட்வொர்க் வந்து இணைக்கிறாங்க. சரக்கு ரயில், பேசஞ்சர் வண்டி முதல் அதிவிரைவு ரயில் வண்டி வரை என்று பலவிதமான ரயில்களும் வந்து டே டு டே லைஃப்பில் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் ரயில் பெட்டிகள் வெவ்வேறு நிறத்தில் வந்து காணப்படும். உதாரணமாக நீங்கள் புறநகர் ரயிலில் பயணம் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அந்த ரயிலோட வண்ணம் பார்த்திங்கன்னா மெரூன் மற்றும் சந்தன நிறங்களில் இருக்கும். அதாவது அதுலேயே ஒரு சில வண்டிகளுக்கும் வந்து பச்சை நிறத்தில் வண்ணம் பூசப்பட்டிருக்கும். சில எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு சிவப்பு நிறத்திலும், சில ரயில்களுக்கு நீல நிறத்திலும் வந்து காணப்படும். ரயில் பெட்டிகளுக்கு ஏன் வெவ்வேறு வண்ணங்கள் வந்து பூசப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். பெரும்பாலான ரயில் வண்டிகளில் பார்த்தீங்கன்னா பெட்டிகளில் அனைத்துமே நீல நிறத்தில் தான் வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நீல நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் உள்ள கோச்சுகள் அனைத்துமே வந்து ICF கோச்சுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோச்சுகள் வந்து மணிக்கு 70லேருந்து 140 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறதாகவும் இவை இரும்பால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. மேலும் நீல நிற கோச்சுகள் மெயில் எக்ஸ்பிரஸ் மற்றும் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் மட்டும்தான் வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் சிவப்பு நிறத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ரயில்வேயின் சிவப்பு நிற பெட்டிகள் அனைத்துமே லிங்க் ஹாப்மேன் புஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வகையான பெட்டிகள் வந்து ஆரம்பத்தில் ஜெர்மனியில இருந்து 2000 ஆண்டு வந்து இந்தியாவிற்கு இறக்குமதி செய்யப்பட்டதாகவும், அதற்கு முன்பு வேறு சில நாடுகளிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்டு வந்ததாகவும் சொல்கிறாங்க. சிவப்பு நிற பெட்டிகள் அனைத்துமே தற்போது வந்து பஞ்சாபில் உள்ள கபூர்தலா அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த சிவப்பு வகையான பெட்டிகளை வந்துட்டு தயாரித்து இந்தியன் ரயில்வேக்கு பயன்படுத்துகிறாங்க. சிவப்பு நிற ரயில் பெட்டிகள் வந்து அலுமினியத்தால் தயாரிக்கப்பட்டதாகவும், இந்த வகையான பெட்டிகள் மற்றும் கோச்சுகளில் விட எடை குறைவாகவும் இருக்கிறதுனாலும் இது லைட் வெயிட்டாக இருப்பதால் மணிக்கு 200 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து இந்த சிவப்பு நிறம் பயன்படுத்தின பெட்டிகளில் வந்து இயக்கிற ரயிலில் வந்து மூவ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொலைதூர ரயில்களான ராஜஸ்தானி, சதாப்தி உள்ளிட்ட அதிவேக ரயில்களில் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி சிவப்பு கலரில் தான் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ரயில்கள் நீங்கள் பார்க்கலாம். இதுக்கப்புறம் வியக்கத்தக்க ஒரு ரயில் அப்படின்னா இந்த க்ரீன் கலரில் பெயிண்ட் பண்ண ரயில்கள். இது வந்து ஏழைகளுக்கான ரதம் அப்படின்னே சொல்லலாம். மலிவு விலைகளில் ஏசி கோச்சுகள் உள்ள வண்டி வந்து கரீப்ராத் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. பச்சை நிற ரயில் பெட்டிகள் வந்து கரீப்ராத் ரயில்களில் வந்து பயன்படுத்தினாங்க. இதற்கு முன்பு வந்து இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் தமிழ்நாடு உட்பட்ட மீட்டர் காஜ் ரயில்களும் பச்சை மற்றும் ப்ரௌன் நிற பெட்டிகளும் கொண்ட ரயில்கள் வந்து இயக்கப்பட்டுட்டு வந்தாங்க. ஆனால் தற்போது இந்தியாவில் கிட்டத்தட்ட மீட்டர் கேஜ் இல்லாமல் போயிருச்சு. நீங்கள் இனிமேல் railway ஸ்டேஷனுக்கு போனீங்க அப்படின்னா நீங்கள் பயணிக்கிற ரயிலில் பாருங்கள், அதுலேயே வந்து டிஃப்ரென்ஸான கலர் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில ரயிலுக்கு வந்து நீல கலரும், ஒரு சில ரயிலுக்கு சிவப்பு கலரும், ஒரு சில ரயிலுக்கு பச்சை கலர், மெரூன் கலர், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலர்களெல்லாம் அடிச்சிருப்பாங்க. இதற்கான விளக்கங்கள் வந்து இதுதான். மறக்காமல் இனிமேல் வந்து இதை பார்த்தா உங்களுக்கு இந்த ரயில்களை பார்த்தா இந்த வீடியோ ஞாபகம் வரும். மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.